Hello everyone, this is Anitha Sakthi. தொடரும் மோதல் To காதல் எபிசோட் நம்பர் 5. இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஹீரோயினி குயிங்க தேடி கராத்தே கிளாஸ்க்கு வந்திருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ எதிர்ச்சியாக வருவார். நீங்கள் என்ன பண்ணுற? நான் குயிங்க தேடி வந்தேன். நீ மட்டும் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதா நினைப்பா என்ன? உன்னை விட நிறைய அளவில் குயிங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான். ஸோ நான் அவனை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி உள்ளே போயிடுவாங்க. ஹீரோ அவரோட ஃப்ரெண்டை பார்க்க வந்திருப்பாரு. ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சண்டை போட்டதில் குயிங் ஜெயிச்சிருவாரு. நம்மளோட ஃப்ரெண்டு, அதாவது ஹீரோட ஃப்ரெண்டு தோத்து போயிடுவாரு. வாங்கின உதையில சுழண்டு போய் கீழே கிடப்பாரு. சரி விடு, ஆட்டத்தில் இதெல்லாம் சகஜம், எழுந்திரி. சரி, நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம், எல்லாரும் போங்க. என்னடா அடி பலமா, நீ ரொம்ப நல்லா சண்டை போட்ட, லேப் விஷயத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணல, அதனால thank you சொல்லலான்னு வந்தேன். இது இப்படியே விடக்கூடாது. குயிங் முடிஞ்சா என்கிட்ட மோது அப்படின்னு சொல்லி ஹீரோ வம்பு கிழப்பாரு. ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. அந்த சண்டையோட இறுதியில நம்மளோட ஹீரோக்கு பெருத்த அடி விழுந்துரும். அதாவது ஹீரோ தோத்து போயிடுவாரு, குயிங் ஜெயிச்சிருவாரு. கடைசியில ஹாஸ்பிட்டல்ல தான் நம்மளோட ஹீரோ கண்முழிச்சு பார்ப்பாரு. அந்த மயக்க நிலையிலுமே ஹீரோயின் யூனிஃபார்ம்ல இருந்ததா ஹீரோக்கு ஞாபகம் வரும். என்னை யார் இங்க கொண்டு வந்து சேர்த்தது? வேற யாரு, நான் தான். ச்சே, அந்த 7:30 எதுக்கு அங்கே வந்துச்சு? எங்கள் டின்னர் பிளானையே கேன்சல் பண்ணிடுச்சு. மறுநாள் காலேஜில், ஏய் ஜாங், எங்கே குயிங்க காணோம்? அவனுக்கு கெமிஸ்ட்ரி லேபில் சின்னதாக ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்டா? ஆ, சல்ஃபர் டை ஆக்சைடை அதிகமாக உறிஞ்சிட்டான். ஸோ ஹாஸ்பிட்டலில் இருக்கான். நான் சொன்ன டேப்லெட்டை போடுங்க, சரியாயிரும். இந்த லஞ்ச் எப்படியாச்சும் அவன்கிட்ட கொடுத்துட்டு போய் பார்த்துட்டு வந்துடணும். இவன் இங்கே என்ன பண்ணுறா? ஐயோ, உள்ள எப்படி போகிறதுன்னு தெரியலையே. என்ன இவ குட்டி போட்ட பொண்ணு மாதிரி நடந்துட்டு இருக்கான். சரி, எதாச்சும் சொல்லி சமாளிக்க வேண்டியதான். ஆனாலும் உள்ள போக தைரியம் வரல. பரவாயில்ல ஃபேங்லி, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அதை நம்ம ஹீரோ பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருப்பாரு. ஃபேங்லி நீயா? ஆ, உனக்காக லஞ்ச் கொண்டு வந்திருக்கேன். என்னால் சாப்பிட முடியாது. நாளைக்கு எதுவும் சாப்பிட முடியாதுன்றது அவர் டெக்ஸ்ட் பண்ணி நம்மளோட ஹீரோயினிக்கு சொல்லுவார். ஓ அப்படியா, சரி பரவாயில்ல, உனக்காக நோட்ஸ் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் நோட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்க. இவர் thank you அப்படின்னு சொல்லி பதிலுக்கு சென்ட் பண்ணுவார். நெக்ஸ்ட் டைம் பார்த்து ஒர்க் பண்ண லேபில், அப்புறம் இன்டர்நெட்டில் இந்த இமேஜ் ஒன்ன மாதிரியே இருந்துச்சு. ஆமாம், thank you, இதெல்லாம் பார்க்கணும் என் தலையில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுவார். சீக்கிரமே ரெக்கவர் ஆயிடுவ. அதுக்கப்புறம் டான்ஸ் கிளாஸ் வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு ஸ்லிப் ஆகிடும். ஆ, என்னாச்சு ஃபேங்லி? It's okay, நீ பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆமாம், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பாஸ்டில் நடந்ததை பாஸ்ட்ல விட்டுறணும்ப்பா. அப்படியெல்லாம் விட முடியாது. ஏன், என்ன பிரச்சனை? மன்னிப்பு கேட்க போறியா? இல்லை, எனக்கு பழசெல்லாம் மறந்துருச்சுன்னு சொல்ல வரேன். மறந்துருச்சா? என்ன உளர்ற? உண்மையை தான் சொல்கிறேன். பொய் சொல்கிறானோ? இந்த பக்கம் நம்மளோட ஹீரோ அந்த ஃபோட்டோ வச்சு உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரு. அந்த ஃபோட்டோ சடனாக காற்றுல பறந்து போகும். அது வேற யார் கையிலையும் போய் சிக்காது. நம்மளோட ஹீரோ அதை கண்டுபிடிச்சி எடுத்துருவாரு. ஒரு பக்கம் கஃபேல வேலை கிடைச்சி சேலரி வந்ததும் நான் ட்ரீட் வைக்கிறேன். பரவாயில்ல விடு, நான் இன்டர்வியூ போகிறேன். சரி சரி, அந்த டேபிளை போய் கவனி அப்படின்னு சொல்லி அமைச்சிட்ருவாங்க. அந்த இடத்துக்கு நம்மளோட ஹீரோ வருவார். இவனா என்ன வேணும்? இப்போ எதுக்கு வர? நான் தான் பாஸ்ட்டை மறந்துட்டேன்னு சொன்னேன்ல. எனக்கு தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போயிடுவாரு. என்னவா அவனுக்கு? ஏதோ பழசெல்லாம் மறந்துட்டேன்னு புருடா விட்றான். என்ன பழசெல்லாம் மறந்துட்டானா? தெரியலடி, இவனை நம்புறதா வேணாமான்னு ஒரு டெஸ்ட் வைக்கலாமா? எந்த மாதிரின்னு நான் சொல்கிறேன், அதுபடியே செய். இந்தா குடே. சரி, முதல்ல எனக்கு நீ 1000 யுவான் கொடு. 1000ஆ? நான் ஏன் கொடுக்கணும்? ஏன்னா நீ ஸ்கூலில் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தப்பா. கடமா? ஆமாம், நம்பிக்கை இல்லையா? உனக்கு தான் எல்லாம் மறந்து போச்சுன்னு இல்லை. அப்படியா? அப்படின்னா என்னோட ட்ரான்ஸ்ஃபர் ஐக்கியூ நம்பரும் கொடுக்கணும்ல, அதை கொடு. ஓ சரி, அதை நான் எழுதி வச்சுருக்கேன், அப்புறம் சொல்கிறேன். ஏய், நாம் அவனை முட்டாளாக்கலான்னு பார்த்தா அவன் நம்மளை முட்டாளாக்கிட்டான்டி. ஐக்கியூ நம்பர் கேட்குறான், அதுக்கு நான் எங்கே போவேன்? சரி இவனை விடு, நான் குயிங்க பார்க்க போகணும். இவன்ட்டு எப்படியாச்சும் நைஸாக நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் குயிங்கோட ஃப்ரெண்ட் வந்திருப்பாங்க. ஹீரோக்கு எல்லாமே மறந்து போச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் திங்க் பண்ணிட்டு வருவாங்க. ஒவ்வொரு வாட்டியும் இப்போ என்கிட்ட அவன் பேசினப்போ பழசை மறந்த மாதிரி தான் பேசினான். ஒரு வேளை நட்டு கண்டுட்டு இருக்குமோ? யோ, அவனுக்கு பழசை மறந்தா என்ன, மறக்காட்டி எனக்கு என்ன? குயிங் ரூம் வந்தாச்சு. குயிங், நான் உன்னை சுற்றி சுற்றி வரேன், ஆனால் நீ என்ன கண்டுக்கவே மாட்டேன்ற. நீ நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்க, இனிமேல் ஏன் டன் அப்படின்னு சொல்லி பழைய ஃப்ரெண்ட் சொல்லுவாங்க. இதை கேட்டு நம்மளோட ஹீரோ நான் தான் ஃபூலாக இருந்திருக்கேன் போல. நம்மளோட ஹீரோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுவார். நீயா? பொறுமையாகவே வர தெரியாதையா உனக்கு? என்னாச்சு? நீ என்னை அங்கே வெயிட் பண்ண வச்சுட்டு எங்கே போன? எனக்கு தெரியும், நீ குயிங்க சந்துக்கு தானே போன. அவன் உன் காதலை ரிஜெக்ட் பண்ணியிருப்பானே, அவன் மேலே உனக்கு ஒரு க்ரஷ் இல்லை பொண்ணு. சரி அதை விடு, நான் சமைச்சிருக்கேன், இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லு. ஆ, நல்லா இருக்கு. சாப்பிட்டு முடிச்சிட்டியா? இதை நான் எங்கேருந்து கொண்டு வந்தேன்னு சொல்லு. டஸ்ட்பின்ல இருந்து. போய் சொல்கிறா. நீ உன் பாஸ்ட்டை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அது ஒன்றும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது, விட்டுரு. நான் பாஸ்டில் உன்னை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஆ, என்ன? சும்மா ஜோக் பண்ணேன். ஓ, நீ பாஸ்டில் ரொம்ப போரிங் தான். இப்போ நீ உண்மையை சொல்கிறது மட்டும் நான் எப்படி நம்புறது? சரி, உனக்கு காசு அமுச்சிட்டேன், எப்போவாச்சும் உண்மை நம்புறியா? இங்கே பாருடி, அவன் அமுச்சிட்டான். ஏய், அவன் முட்டாளாடி. அதுதான் எனக்கும் தெரியல. நான் மணி அவன்கிட்ட கொடுத்துட்றேன். ஆ, ஏன் நீ இப்போ முட்டாளாடி? இந்த மணி வச்சு என்னெல்லாம் செய்யலாம்? ஏன்னு உன் பாஸ்ட்டை பற்றி நான் சொல்கிறேன், நான் சொல்கிற இடத்துக்கு வந்துரு. எங்கே தான் பாஸ்ட்டை பற்றி சொல்ல போறியா? ஆமாம் ஆமாம், அதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப பசிக்குது. கதை சொல்லணும், தெம்பு வேணும்ல, ஸோ யூஸ் பண்ணிக்கிறல. சரிங்க மிஸ் குட்டச்சி. ஸ்கூல் டேஸில் இவன் அழகுக்கு ஒரு கூட்டமே இருந்துச்சு. இப்போன்னு இல்லை, அப்போவே நீ செம்ம கட்டை அப்படின்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோனி போயிட்டுருக்கும் போது ஹீரோட அப்பா ரோட்டில் இருக்க காரில் இங்கே பாருப்பா, நான் உன்னை ஸ்கூல் மாத்திரம் புரிஞ்சுக்கோ அப்படிங்கலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதை கேட்டு நம்மளோட ஹீரோ போரிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி நின்றுவார். அந்த நேரம் பார்த்து அந்த வழியாக வந்து நம்மளோட ஹீரோயினியோட சைக்கிள் பிரேக் பிடிக்காம ஒரு இடத்துல போய் மோதி பொத்துன்னு கீழே விழுந்துருவாங்க. சில்லி கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அசராம பார்த்துட்டு கிராஸ் பண்ணுவார். இவரை மட்டும் நான் மறுபடியும் பார்த்தேன் ஹலோ ஸ்டூடெண்ட், நியூ ஸ்டூடெண்ட் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவனா? என்னோட பேர் ஜான். அவ்வளோதானா? சரி நீ போய் உட்காந்துக்குப்பா, அவ பக்கத்தில் சீட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி பக்கத்துலேயே உட்கார வச்சிருவாங்க. இங்கே பாரு ஃபேங்லி, அவன் நியூ ஸ்டூடெண்ட், உன் பக்கத்தில் இருக்கிறதுனால நீ தான் அவனை நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா அவன் நம்ம கிளாஸ்மேட் இல்லை சார். ஆனால் நான் லேபர் கமிஷனர் மட்டும்தானே. ஏன் லேபர் கமிஷனர்னா பார்த்துக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? ஏய் என்னடி அந்த சொட்டை உன்னை திட்டிட்டு போகுது? உன் கிளாஸுக்கு நீயோ ஒரு பையன் வந்திருக்கானமே. ஆமாம், அவனை பார்க்க தான் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. எனக்கும் காட்டுறியா? ஏய் உங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா? உங்கள் கிளாஸ்க்கு போங்க. என்னோடய ஃப்ரெண்டு என் ரூம்லேருந்து ஒன்று எடுத்து கொடுத்துருவா. சரி உள்ளே போங்க. வா வா சீக்கிரம் வா. இவனை வச்சு நம்ம காசு சம்பாதிக்கலாமா? ஏய் பைத்தியக்காரி வேணாண்டி, மாட்டிக்க போகிறோம், பிரச்சனை ஆயிரும். நாமெல்லாம் பார்க்காத பிரச்சனையா? பார்த்துக்கலாம் விடு, நீ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு. ஹீரோ முகத்தை மறைக்கிற மாதிரி புக்ஸ் அடிக்க வச்சுட்டு கியூஆர் கோடை ஒட்டி வச்சுட்டு உங்களுக்கு இவனை பார்க்கணுன்னா என் செல்லுக்கு காசு அனுப்புங்கன்னு ஹீரோயினி சொல்லிடுவாங்க. வேற வழியே இல்லாமல் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காசு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இன்னைக்கு நான் நரி முகத்தில் தான் முழிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். செம்ம வேட்டை. உனக்கு ரொம்ப தைரியம் தான், என்னை குரங்கு வித்த காமிச்சு காசு பறிச்சிருக்க. அதிர்ஷ்டம் எப்பயாதான்ப்பா கதவை தட்டும். ஆனால் நீ தான் ரொம்ப பாவம், அப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாமலேயே படுத்து தூங்கிட்டு இருந்த. முதல்ல கையெடு, மிச்சம் இருக்கிற கதையும் சொல்லி தொலை. ஆ ஜெய், நம்ம பண்ண பிரார்த்தனை மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், ஒரு வழி பண்ணிடுவாங்க நம்மள. என்ன பண்ணிடுவான் அவன்? அவன் எதுக்காக இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கான் தெரியுமா? சண்டை போட்டு. அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு. ஆ பார்த்துக்கலாம் விடு. ஸ்கூல் முடிச்சு போகும்போது வேற கிளாஸ் பசங்க நம்ம ஹீரோவை ரேக்கிங் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏய் இங்கே பாருடா, பெரிய சிட்டியில் வந்த பையனாண்டா இவன். ஒழுங்கு மரியாதையாக காசு எடுக்க போறியா இல்லையா? டீச்சர் ஜியாங், நியூ ஸ்டூடெண்ட் இங்கே தான் நின்றுட்டு இருக்கான். வாடா, நமக்கு வேற நாள் கிடைக்காமல போயிடும். முதல்ல ஃபோனை நேராக வச்சு பேசு. பாய் பாய், நாளைக்கு கிளாஸில் சந்திக்கலாம். ம் ஃபேங்லி, உன்னை சார் ஸ்டாஃப் ரூம் வர சொன்னார். ஏன் தெரியல. என்ன ஃபேங்லி இதெல்லாம்? நீ ஸ்கூலுக்கு படிக்க வந்திருக்கியா, பித்தலாட்டம் பண்ண வந்திருக்கியா? உன்ன மாதிரி ஒரு ஒஸ்ட் ஸ்டூடெண்ட்டை நான் பார்த்ததே இல்லை. எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்பேன்? கிளாஸ்க்கு போ. அந்த சொட்டுக்கிட்ட போட்டு கொடுத்தது நீ தானே, எனக்கு தெரியும்டா. ரியான், நான் உன் அப்பாவோட தூரத்தை சொந்தன்றதுனால தான் உனக்கு சீட்டே கொடுத்தேன். உனக்கு வேற எந்த உதவியாக இருந்தாலும் தயங்காமல் எனக்கு கேளு. இந்த ஃபோன், இந்த ஃபோனை நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்க போகிறீங்களா? அவள் கொஞ்சம் ஃப்ராடு தான், இருந்தாலும் ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. பாவம் அப்பா அம்மா இல்லை, பாட்டி கூட தான் வளர்றா. பாட்டி ஒரு சர்ப்ரைஸ் எனக்காகவ ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் போல. அதெல்லாம் ஒன்றும் எக்ஸ்பென்சிவ் இல்லை பாட்டி, விடுங்க. வெளியில யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க பாரு. நீயா? இந்த உன்னோட ஃபோன் சார் என்கிட்ட கொடுக்க சொல்லிட்டாரா? யாரும்மா அது? என்னோட கிளாஸ்மேட் பாட்டி. சரி உள்ளே கூப்பிட்டு பேசு அவனை. இல்லை இப்போ கிளம்பிடுவான் பாட்டி. இல்லை பாட்டி நான் உள்ளே வரேன். ம் ஃபேங்லி, உன் ஃபோனை திருப்பி கொடுத்துருக்கால, thank you சொல்லு. Thank you Lian. சரிப்பா நீ சாப்பிட்டுட்டு நான் இதோ வந்துடுறேன். வெக்கமே இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்கான் பாரு.
சாப்பிட்டு முடிச்சிட்டல, அப்புறம் என்ன பார்த்துட்டு இருக்க, கிளம்பு. முழுசாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி கிளம்ப சொல்கிறா. ஐயோ கரண்ட் போயிடுச்சே. பாட்டி ஒன்றும் இல்லை, நான் மறுபடியும் சரி பண்ணுறேன். ஈபி காரனுக்கு ஃபோன் பண்ணியே நம்பர் தெரிஞ்சிடும் போல. ஆ ஐயோ அப்படின்னு சொல்லி நம்மளோட ஹீரோ டக்குன்னு அந்த ஷோஃபாவில் தூக்கி போட்டுருவாரு. ஆ என் இடுப்பெலும்பு உடைச்சிட்டானே. ஒரு வழியா நீ தூங்கி எழுந்துட்டியா? கடை சாத்த போகிறாங்களாம், வெளியில் போகலாமா? அவ்வளோ நேரம் தூங்கிட்டேனா? குயின் மெசேஜ் பண்ணுவார். ஃபேங்லி என்னை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உன் டின்னர் என்னால் சாப்பிட முடியல, ஆனால் இன்னொரு நாள் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. யுவான், உன்னோட அமினிஷால நீ சிலதை மறந்து போயிருக்கலாம், அதனால உன்னோட காசு எனக்கு வேண்டாம், நான் உனக்கு திருப்பி அமுச்சிடுறேன். அதுக்கு அவசியம் இருக்காது. அதுக்கு என்ன அவசியம் இருக்காது? அந்த காசு எனக்கு ஒன்றும் தேவையில்ல. உண்மை சொல்ல, என்னை வச்சு நீ கொஞ்சம் நெஞ்சமாக சம்பாதிச்ச, கியூஆர் கோடை வச்சு அப்புறம் அந்த ஸ்டேஷ்னரி வச்சு எவ்வளோ சம்பாதிச்ச. அப்போ பண்ண எல்லா விஷயத்துக்கும் நீயே தான் மாட்டியிருப்ப. கண்டிப்பாக நான் எதுவும் செஞ்சிருக்க மாட்டேன். என்ன ஃப்ரேம் பண்ண தான் பார்த்துருக்க நீ. என்ன நீ, நான் உனக்கு உதவி செய்யலான்னு பார்த்தா என்னையே நீ ஃப்ரேம் பண்ணுறியா? நீ ஃப்ளாஷ்பேக்கை தெரிஞ்சுக்கிட்டா என்ன, தெரிஞ்சுக்காட்டி எனக்கு என்ன? நீ எப்படியோ கெட்டுப்போ, இனிமே என்னை தேடி வராத, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கிளம்பிடுவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்.